காவி பொய்கள் தெரிந்தாலும் தெரியும், நம் பொய்கள் இங்கு தெரியாதடா. சிந்திக்க ஆளில்லை எனக்கென்னடா, காவி தரும் காசுல தாண்டா டீசல் வாங்குறோம் போடா. ஈழப் பொய் சொல்லி சொல்லி இங்கு பணம் சேர்க்கலாம் தம்பி தம்பி. பொய் பரப்பு உண்மை ஏரியா கூட்டம் இருக்கு, நீ போய் பரப்பு.
என்ன சொல்றது புரியுதா? அமைப்பு தப்பா இருக்கு.
நான் கேட்டேனா?
இல்ல.
நல்லா படிக்க வைக்கணும், அதுக்கு காசு. ஆத்தாளப்புக்கு முடியலன்னா வைத்தியம் பார்க்கணும், அதுக்கு காசு. அப்போ வருவாய்க்கு மேலே தேவை ஏற்படுது. அப்போ தேவைக்கு என்ன செய்ய வேண்டியது? கையேந்த வேண்டியது இருக்கு.
என் காசை புடிஞ்சு வச்சிருக்காரு, வாங்கி கொடுங்க. பிச்சைக்காரன்ட்ட வசூல் பண்ணி தின்னு இருக்கியே, உனக்கு வெக்கமா இல்ல?
எதையும் எளிதில் வென்று முடிக்க செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற இளைஞர்கள் ஐம்பது பேர் ஒன்றிணைந்தால் போதும்.
தலைக்கு அஞ்சு ரூபா சந்தா வச்சா ஒரு லட்ச ரூபா ஆகுது. நாற்பது லட்சமோ ஐம்பது லட்சமோ ஒரு கோடியே சம்பாதிங்க.
அப்படின்னா உங்க அண்ணன் கையில எத்தனை லட்சம் பேர் இருக்கீங்க? இப்பவே இந்த அரங்கத்துக்குள்ளே நீங்க இருநூறு பேர் இருக்கீங்க.
சந்தா மட்டும் வாங்கும், சந்தாவை மட்டும் கட்டிட்டு நீங்க நிம்மதியா வீட்டுல தூங்கலாம். அதை வாங்கிட்டு நாங்க நிம்மதியா கட்சி ஆபீஸ்ல தூங்கலாம். மாபெரும் கொள்கை.
என்னடா பண்ணி மாதிரி கத்துற? நான் அதை விட பிரமாதமா பண்ணி மாதிரி கத்துவேன்.
ஒருவேளை இருக்குமோ? ஒரு வேளை இருக்குமோ? இருக்குமோ? ஒரு வேளை இருக்குமோ?
ஒருத்தன் வந்து நடிக்கிறான் சார்லி சாப்ளின் மாதிரி, அருமையா நடிக்கிறான், அவனுக்கு முத பரிசு. இன்னொருத்தன் நடிக்கிறான், அருமையா நடிக்கிறான், அவனுக்கு ரெண்டாம் பரிசு. இன்னொருத்தன் நடிக்கிறான், அவன் நல்லா தான் நடித்தான், அருமையா நடித்தான், அவனுக்கு மூணாம் பரிசு. இதுல இந்த மூணாம் பரிசு வாங்கினான் பாரு, அவன் யாரு தெரியுதா? அவன் உண்மையிலே சார்லி சாப்ளின். இது இப்பதான் அவர் எழுதுறாரு இறையன்பு ஐயா கீழே, விழிப்புணர்வற்ற சமூகத்தில் நடிப்பவனுக்கே முதலிடம் கிடைக்குங்கிறார்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இப்ப பசித்து தனித்து விழித்திருந்தால் என்ன வருது? பதவி தானா வருது.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
கர்ம அப்புறம் நாலு பெக்கு போட்டு அப்புறம் மப்பு ஏறலைன்னா என்னதுக்கு தான் இந்த கர்மத்தை குடிக்கணுங்கிற.
பகல் நேரம் குடிக்காரன்னு சொல்லி அவமானப்படுத்தி விட்டான் அவன. பகல் நேரம் குடிக்காரன்னு சொல்லிவிட்டாங்க. அதை விட்டு விட்டு ஒரு முன் நேரம் குடிக்கார போய் பகல் நேரம் குடிக்காரன் எவனுக்கா கோவம் வராது?
தமிழக வெற்றி கழகம் மாநாட்டுக்கு முன்பு சீமா விஜய் தம்பி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். இப்போ அவர் உரையை பார்த்துட்டு இப்போ வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறார்.
இப்படி ஒரு நிறம் மாறுகிற பச்சோந்தியை தமிழ்நாடு அரசியல் இதுவரைக்கும் பார்த்ததில்லை.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
தம்பி தம்பி என்று கொண்டாடி விட்டு லாரியில் அடிபட்டு சாவான்னு சொல்றான் பாருங்க. எவ்வளவு வன்மமும் வக்கிரமும் இருந்தா இப்படி பேசுவார். கட்சி நடத்தல, ஒரு கும்பலை வழி நடத்துறான், கூலிக்கு பேசுறான்.
அண்ணா இங்க பாருங்க, தொழிலை பத்தி பேசாதீங்க. நான் உங்க தொழிலை பத்தி பேசுறேனா?
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.